Hello world for ever. Japan வந்து போன வெள்ளிக்கிழமை ஸ்மார்ட் லேண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிஷன், ஒரு விண்கலத்தை வந்து சந்திர நிலாவுல வந்து தரையிறக்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூறு கிலோ எடை கொண்ட ஸ்மார்ட் லேண்டரை வந்து நிலாவுல வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, I Pandi Pandi statement. So ஐந்தாவது நாடாக இதுவரையும் வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்தியா, அதாவது இந்தியா போன வருஷம் வந்து நிலாவுல வந்து தரை இறக்குனாங்க. ஸோ இப்போ வந்து ஐந்தாவது நாடாக ஜப்பான் வந்து சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து செப்டம்பர் சிக்ஸ் அப்போ வந்து இதை வந்து இந்த விண்கலத்தை வந்து ஏவிருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ போன வெள்ளிக்கிழமை தான் வந்து நிலாவுல வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ சக்சஸ்ஃபுல்லா லான்ச் ஆயிருக்கு. பட் வந்து இதுல வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல வகையான சோதனைகளுக்காக இந்த ஸ்மார்ட் லேண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிஷனை வந்து அவங்க வந்து தரை இறக்குனாங்க ஜப்பான். பட் இதுல வந்து ஒரு ஃபெயிலியர் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து அதுல உள்ள அந்த மின்சார சக்தி வந்து தேவைப்படும்ல. ஸோ அங்க உள்ள போய் லேண்டர் வந்து ரிசர்ச் பண்றதுக்கு ஸோ அங்க உள்ள அந்த சோலார் பேனல்ல சோலார் பேனல்ல வந்து ப்ராப்ளம் ஆயிருச்சு. ஸோ ப்ராப்ளம் ஆனதுனால இங்க இருந்து அனுப்புன அந்த பேட்டரி மூலியமாக அங்க உள்ள அந்த எல்லாமே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல உள்ள இந்த மின்சார சக்தி வந்து கம்மியாகும் போது இதை வந்து ரீசார்ஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து இதுவரையும் அவங்க வந்து அந்த இந்த மிஷனை அனுப்பி அங்க நிலாவுல வந்து என்னென்ன சோதனைகள் இதுவரையும் பண்ணுனதை வந்து சீக்கிரமா வந்து அவங்களுடைய ஜப்பானுடைய ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்கு வந்து சீக்கிரமா வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுல உள்ள பேட்டரி வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுமோ அந்த அந்த அளவுக்கு மட்டும்தான் அதுல உள்ளதை வந்து எடுத்து இங்க கொண்டு வர முடியும். ஸோ அதுக்கடுத்து இந்த பேட்டரி வந்து டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, அதாவது ரீசார்ஜ் பண்ண முடியாது. அதனால பாத்தீங்கன்னா இந்த கம்மியான டைம்ல அந்த பேட்டரி வந்து எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதோ ஸோ அதுக்குள்ள வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து ஜப்பான் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன் அன்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.